சிறியொரு விளம்பர இடைவெளி தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக வன்னியில் 50% மின்னஞ்சல் பயன்படுத்த தெரியாது, ஆய்வொன்றில் வெளிவந்தது தகவல். வடக்கு மாகாணத்தின் வன்னி பிராந்தியத்தில் 12 தொடக்கம் 40 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட டிஜிட்டல் அறிவு பற்றிய ஓர் ஆய்வில் ஏறத்தாழ 50% மின்னஞ்சலை பயன்படுத்துவதில்லை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை, தமிழக முதல்வருடன் பேச தீர்மானம், அரசியல் கைதிகள் என எவரும் தடுத்து வைக்கப்படவே இல்லை, நீதியமைச்சர் ஹர்ஷன அறிவிப்பு, சஜித் பங்கேற்ற பொங்கல் விழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவராக செல்வம் அடைக்கலநாதன் என்ற செய்தியோடு சீனா சென்ற ஜனாதிபதி அனுரவிற்கு ராணுவ மரியாதையுடன் வரவேற்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக அரசு பாதை தவறினால் பிரதிபலன் கடினமாகும், ரவி கருணாநாயக்க எச்சரிக்கை என்ற செய்தியும், 13இல் கை வைக்க மாட்டோம் சென்னையில் சொன்னார் அமைச்சர் சந்திரசேகர், சீன ஜனாதிபதியை இன்று சந்திக்கிறார் அனுரகுமார என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சட்டத்தை அமுல்படுத்தினால் அரசு இலக்கை அடையலாம், சரத் பொன்சேகா தெரிவிப்பு. கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனத்துடன் மருந்து கொள்வனவு ஒப்பந்தம் கிடையாது என்ற செய்தியும், வரி செலுத்தாது மஞ்சள் பொதிகள் கடத்த முற்பட்ட 2 பேர் கைது என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மின் கட்டணத்தை குறைக்க இப்போது சாத்தியமான சூழல் இந்திக்கு அனுருத்த சுட்டிக்காட்டு என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா எம்மை அழைத்தால் பிரச்சனைகளை எடுத்து கூறுவோம், காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் உறுதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், நாளொன்றிற்கு 2500 கடவுச்சீட்டுகள், நாளொன்றிற்கு 2500 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வல்லிபுர ஆழ்வார் கோயிலில் தைப்பொங்கல் விசேட பூஜைகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழில் 4000 லிட்டர் கசிப்புடன் போலீசாரால் ஒருவர் கைது என்ற செய்தியோடு மதுபான விற்பனையில் ஈடுபட்டவர் கைது. யாழ்ப்பாணம் கச்சேரி கிழக்கு பகுதியில் போயா தினத்தில் சட்டவிரோதமான முறையில் மதுபான விற்பனையில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியும், வவுனியாவில் பொங்கலை முன்னிட்டு இந்து ஆலயங்களில் விசேட வழிபாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடரும் சட்டவிரோத மணலகழ்வு அரசு அதிகாரிகளுக்கு அசமந்த போக்கு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே காணப்படுகிறது. மக்களை பட்டினியில் இருக்க வைத்து நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது சுட்டிக்காட்டுகிறார் SM Chandrasena. நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 20 கிலோகிராம் பச்சை அரிசியை நாட்டு மக்களுக்கு இலவசமாக வழங்கியதால் தான் பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசாங்கம் குறிப்பிடுவது சிறுபிள்ளைத்தனமானது என சர்வஜன சக்தியின் உபதலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான SM Chandrasena தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வாகனம் இறக்குமதி செய்தால் மீண்டும் வெளிநாட்டு கையிருப்பு பற்றாக்குறை கூறுகிறார் வசந்த அத்துக்கோரள என்ற செய்தியோடு வடக்கு கிழக்கு தமிழ் அரசியல் பிரமுகர்களிடம் அனுர அரசை விசாரித்தார் தமிழக முதலமைச்சர் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக இம்மாத ஆரம்பத்தில் நாட்டிற்கு வந்த அதிகளவான சுற்றுலா பயணிகள், இம்மாதத்தின் முதல் 10 நாட்களில் சுமார் 80,000 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 7,000க்கும் மேற்பட்டோர் கடந்த ஆண்டு கண் தானம் என்ற செய்தியோடு உள்ளூராட்சி தேர்தல் திருத்தம் குறித்து கலந்துரையாட எம்மையும் அழையுங்கள் தயாஸ்ரீ அரசாங்கத்திடம் கோரிக்கை என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சாட்சிகளுடன் கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரித்து முடிக்குக ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவு. இலங்கையில் சாட்சிகளுடன் கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரித்து முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு வழங்கியுள்ளார். 340 உள்ளூராட்சி மன்றங்களிலும் சுதந்திர கட்சி கூட்டணி போட்டி, கதிரை சின்னத்தில் களமிறங்க தீர்மானம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையில் புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட கூட்டணி வடக்கு கிழக்கு உள்ளிட்ட 340 உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிட தீர்மானித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. டிஜிட்டல் அடையாள அட்டைகள் இம்மாதம் முதல் வழங்கப்படும். இம்மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சர்வதேச ரத்தினக்கல் தங்க ஆபரண மையம் ஒன்றை அமைப்பதற்கு திட்டம் என்ற செய்தியோடு மதுபான விலை உயர்வால் அரசுக்கு பெரும் லாபம் என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. சாட்சிகளுடன் மன்னிக்கவும், நீர்கொழும்பில் கஞ்சாவுடன் நேற்று 2 பேர் கைது. டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை நாடளாவிய ரீதியில் அதிகரிப்பு. விபத்தில் சிக்கிய ஆம்புலன்ஸ் சாரதி வைத்தியசாலையில் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தையில் ரயிலில் மோதி பெண்ணொருவர் உயிரிழப்பு. கொழும்பு வெள்ளவத்தை ரயில் நிலையத்திற்கு அருகில் ரயிலில் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக வெள்ளவத்தை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் மாத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய பெண் ஒருவர் ஆவார். இவர் மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதியே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவத்தை போலீசார் மேற்கொண்டு வருவதாக இந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் அரசியல் கைதிகளை உடன் விடுதலை செய்யவும் தொடர்கிறது கையெழுத்து போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஆற்றில் விழுந்த குடும்பஸ்தர் பலி, கொக்கட்டிச்சோலை தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தில் 6 பசுக்கள் வழங்கப்பட்டன என்ற செய்தியும், 2 வயது குழந்தை கிணற்றில் விழுந்து பலி, 2 வயது பெண் குழந்தை ஒன்று கிணற்றில் தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் மட்டக்களப்பு ஏறாவூரில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஏறாவூர் 2ஆம் பிரிவு மக்காமடி வீதியைச் சேர்ந்த முகமது ஷாஹிர் ஜஃப்ரா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் உள்ள கிணற்றிற்குள் அருகில் கதிரை ஒன்று வைக்கப்பட்டிருந்த நிலையில் சம்பவ தினமான நேற்று முன்தினம் பிற்பகல் 3 மணியளவில் குறித்த குழந்தை வீட்டிற்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த நிலையில் கிணற்றிற்கு அருகில் வைத்திருந்த கதிரையில் ஏறி கிணற்றை எட்டி பார்த்த நிலையில் கிணற்றுக்குள் தவறி விழுந்துள்ளது. இந்த நிலையில் மாலை 6 மணியளவில் குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடிய நிலையில் கிணற்றிற்குள் குழந்தை வீழ்ந்து கிடப்பதை கண்டு குழந்தையை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பெற்றோரின் கவனயீனத்தால் குழந்தை உயிரிழந்துள்ளது என போலீசார் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் ஏறாவூர் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பழுதடைந்த வாகனங்களை பார்வையிட்ட ஆளுநர் என்ற செய்தியோடு யானை உயிரிழப்பு சம்பூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சந்தனவெட்டை காட்டு பகுதியில் உள்ள சிறிய பள்ளம் ஒன்றில் யானை சடலமாக மீட்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும், ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் 40 விவசாயிகள் சுட்டுக்கொலை, நைஜீரியாவில் ஆயுத கும்பல் அட்டூழியம், நைஜீரியாவில் ஆயுதமேந்திய கும்பல்களால் 40 விவசாயிகள் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தியோடு வடகொரிய படையினர் 300 பேர் இதுவரை பலி என்ற செய்தியும், அமெரிக்காவில் காட்டுத்தீ இதுவரை 24 பேர் உயிரிழப்பு, வரலாற்றிலேயே மிகப்பெரிய பேரழிவு என்ற செய்தியோடு ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை, பாகிஸ்தானில் சுரங்க விபத்தில் பலி எண்ணிக்கை 11ஆக உயர்வு, பிரேசிலில் நிலச்சரிவு 10 பேர் உயிரிழந்தனர் என்ற செய்தியும், இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்படுமா, சமாதான பேச்சுகளில் முன்னேற்றம், சுரங்க விபத்தில் சிக்கிய 100 தொழிலாளர்கள் பலி, தென்னாப்பிரிக்காவில் சுரங்க விபத்தில் சிக்கி தொழிலாளர்களின் எண்ணிக்கை 100ஆக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் அனைவருமே சட்டவிரோத சுரங்க தொழிலாளர்கள் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விளையாட்டுச் செய்திகள்.
21 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணி வெற்றி, இரண்டாவது போட்டியிலும் இங்கிலாந்து தோல்வி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இந்தியா அயர்லாந்து கடைசி போட்டி இன்று, போராடி வெற்றி பெற்ற நோவாக் யோகோவிச் என்ற செய்தியும், தென்னாப்பிரிக்கா அணியில் மீண்டும் நோர்கியா நிகிடி என்ற செய்திகளும் விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இறுதி பக்க செய்திகளாக அரசை எவ்வாறு நிர்வகிப்பதென தடுமாற்றம் அடைந்துள்ளது அரசு, ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டு. மின்சார கட்டணத்தை 20 தொடக்கம் 30 வீதத்திற்கு இடைப்பட்ட அளவில் குறைக்க யோசனை என்ற செய்தியோடு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆகாய போக்குவரத்து சேவையை வழங்கியதால் ரூபாய் 56 மில்லியன் வருமானம் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட ஊதுபதி பெட்டிகள் மீட்பு, வெள்ளத்தினால் சேதமடைந்த பயிர்களுக்கு இம்மாதம் இழப்பீடு என்ற செய்தியோடு இறுதியாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைவதற்கு நாம் தயார், ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது என்றவாறு இன்றைய இளநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக சீன ஜனாதிபதியுடன் அனுர இன்று சந்திப்பு, பேச்சுவார்த்தைகளின் பின்னர் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து, உன்னிப்பாக அவதானிக்கும் இந்தியா. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இச்சந்திப்பின் பின் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன என்று அந்த தலைப்பு செய்தி தொடர்ந்து செல்கிறது. வடக்கில் மழை தொடரும் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், கிளிநொச்சியில் காயமடைந்த யானை உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வல்வை பட்ட திருவிழா உயிர்த்தெழும் டிராகன் முதலிடம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், 13வது திருத்தச் சட்டத்தில் கை வைப்பதற்கு முனையவில்லை தமிழகத்தில் அமைச்சர் சந்திரசேகர். 13வது திருத்தச் சட்டத்தினை தமிழ் மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு நாங்கள் முனையவில்லை என்றும் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கடத்தொழிலாளர் பிரச்சினை ஸ்டாலினுடன் பேச்சுவார்த்தை ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. இந்திய கடத்தொழிலாளர் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். கலாநிதி பட்ட விவகாரம் பாராளுமன்ற ஊழியர்களிடம் இன்று விசாரணை என்ற செய்தியும், இம்மாத இறுதியில் வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு என்ற செய்தியும், கப்பம் பெற்ற 4 போலீசார் இடைநிறுத்தம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடும், எதிர்வரும் 18ஆம் தேதி தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சிறிய சம்பவங்களை கொண்டு எமது ஆட்சியை மதிப்பிடக்கூடாது பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க. இடம்பெறும் சிறிய சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எமது ஆட்சியை யாரும் மதிப்பிடக்கூடாது. இந்த ஆட்சியை எந்த சந்தர்ப்பத்திலும் மீள திருப்புவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். அத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் பிப்ரவரியிலேயே ஆரம்பிக்கும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சீனா சென்ற அனுரவுக்கு ராணுவ மரியாதையுடன் வரவேற்பு. சீனா சென்றடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென்சியாடன் வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் அவருக்கு வரவேற்பளிக்கப்பட்டது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்து ஆலயங்களில் விசேட வழிபாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், நெல் அறுவடை விழா தென்மராட்சி மறவன் புலவு கமக்கார அமைப்பின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு நெல் அறுவடை மூத்த கமக்காரர் கௌரவிப்பு நிகழ்வும் மறவன் புலவு சகலகலாவல்லி வித்தியாலயத்தில் இடம்பெற்றது என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் கட்டுக்கடங்காத காட்டு தீ, திணறும் வல்லரசு, 1 கோடி பேரை வெளியேற்ற திட்டம், 20,000க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் தீக்கிரை. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தீ தொடர்ந்து பரவுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கவுண்டில் உள்ள 1 கோடி பேரையும் வெளியேற்ற கவுண்டி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது என்று அமெரிக்க இந்த காட்டுத்தீ விவகாரம் தொடர்பான விடயங்கள் தொடர்ந்து செல்கிறது. ஆரம்பமானது அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, சீறி பாய்ந்த காளை மாடுகள். உலக புகழ்பெற்ற அவனியாபுர ஜல்லிக்கட்டு தைப்பொங்கல் தினமான நேற்று மதுரையில் களை கட்டியது என்று புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் என்ற செய்தியும், பிரேசிலில் நிலச்சரிவு, 10 பேர் உயிரிழப்பு, 40 விவசாயிகளை சுட்டுக் கொன்ற கொடூர கும்பல் நைஜீரியாவில் சோகம் என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அமெரிக்கா எங்களை அழைத்தால் நமது பிரச்சனைகளை எடுத்துக் கூறுவோம், வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவன ஈர்ப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், சுமார் 9 ஆண்டுகளுக்கு மேலாக செயலிழந்து காணப்படும் புழுதியாறு நீர்ப்பாசனம் மக்கள் விசனம் என்ற செய்தியும், கிளிநொச்சி மாயவனூர் பகுதியில் கடந்த 2015ஆம் ஆண்டு சுமார் 39 மில்லியன் ரூபாய் செலவில் வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தினால் நிர்மாணிக்கப்பட்ட புழுதியாறு ஏற்று நீர்ப்பாசன திட்டம் 9 ஆண்டுகளுக்கு மேலாக செயலிழந்த நிலையில் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சிவசேனை அமைப்பு கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம் என்ற செய்தியும், காலிறுதிப் போட்டிக்கு ஜூனியர்ஸ் டெரிபேக் தகுதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக சந்திக்கு வந்த ஈவேரா இதுதான் உலக நியதி என்ற தலைப்போடு ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் நாட்டு மக்கள் பட்டினியால் அல்லலுறுகையில் நாட்டை சுத்தம் செய்ய விளைகிறது அனுர அரசு, சந்திரசேன விளாசல். நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது என சர்வஜன சக்தியின் உப தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. திறக்கப்படும் வான்கதவுகள் வெள்ள அபாயத்தில் வன்னி. முத்தேன்கட்டு நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் நேற்றிரவு திறக்கப்பட்டன. எனவே மக்கள் எச்சரிக்கையாக இருந்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சுகாதார தொழில்துறையினரின் பிரச்சினைக்கு உடனடி தீர்வு சுகாதார அமைச்சர் நலிந்த. சுகாதார தொழில்துறையினரை பாதிக்கும் பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வுகள் வழங்கப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். கிணற்றினுள் விழுந்த குழந்தை உயிரிழப்பு என்ற செய்தியும், கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் விடுவிப்பு என்ற செய்தியும், டேட்டா பொதிகளின் விலை அதிகரிப்பா மறுக்கிறது தொலைத்தொடர்பு ஆணைக்குழு. கையடக்க தொலைபேசிகளுக்கான டேட்டா பொதிகளின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் முற்றிலும் தவறானது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்தியாக ரணிலின் வழியை தொடரும் அனுர அவதானமாக செயற்பட வேண்டும், கரணம் தப்பினால் மரணம் என்கிறார் ரவி கருணாநாயக்க என்ற செய்தியும், மாணிக்க கற்களை சீனாவுக்கு கடத்த முயன்ற தந்தை மகள் கைது என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக 13வது திருத்தத்தில் கைவைக்க மாட்டோம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தமிழகத்தில் தெரிவிப்பு. அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தை தமிழ் மக்கள் தமக்கு கிடைத்த உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு நாங்கள் முனியவில்லை என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார் என்று உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு 6000 போலி முகவர்கள் தொடர்பாக போலீசாரிடம் முறைப்பாடுகள். அனுர விதித்துள்ள கட்டுப்பாடு வடகொரியாவில் கூட இல்லை, தயாஸ்ரீ ஜெயசேகர காட்டம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செல்வம் எம்பிக்கு தலைமை பதவி என்றவாறு செய்திகள் இங்கே காணப்படுகிறது. சீனாவில் ஜனாதிபதி அனுரவிற்கு மகத்தான வரவேற்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தோட்ட தொழிலாளர்களுக்கு இனி மாதாந்த ஊதியம் சாத்தியங்கள் ஆராயப்படுவதாக பெருந்தோட்ட அமைச்சு தெரிவிப்பு என்ற செய்தியோடு, அரசியல் கைதிகள் என நாட்டில் எவரும் இல்லை நீதி அமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக சட்ட சிக்கல் தீர்க்கப்பட்டால் உடனே மாகாண சபை தேர்தல், தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் உறுதியான தீர்மானத்தை விரைவாக எடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளோம். மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு கண்டால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலையும் நடாத்த முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மீனவர் பிரச்சினை தீர்வு காண நடவடிக்கை ஸ்ரீதரன் MP தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டவரைவில் பல திருத்தங்கள் அரசாங்கத்துடன் கலந்துரையாட எதிர்பார்க்கிறது எதிர்க்கட்சி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டவரைவில் பல்வேறு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றன. அவை தொடர்பில் அரசாங்கத்துடன் கலந்துரையாடுவதற்கு எதிர்பார்க்கிறோம் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. துப்பாக்கி முனையில் யுவதி கடத்தல், சிறுவர் கைது என்ற செய்தியும், கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனத்துடன் ஒப்பந்தம் இல்லை என்றவாறும் இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்களுக்கான விமான சேவையால் ரூபாய் 56 மில்லியன் லாபம் என்ற செய்தியோடு, கிணற்றில் விழுந்து குழந்தை சாவு என்று ஏலவே நாங்கள் விரிவாக பார்த்த செய்தி, சிறுமி துஷ்பிரயோகம் தம்பதியர் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பலத்த காற்று வீசக்கூடும் என்ற காலநிலை தொடர்பான முன்னெச்சரிக்கையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வீதியை துப்புரவு செய்வதால் நாட்டை தூய்மையாக்க முடியாது, சரத் பொன்சேகா தெரிவிப்பு.
கோத்தா ஆட்சியில் ஜனாதிபதி ஊடக பிரிவில் முறைகேடு என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் இதுவரை 2045 டெங்கு நோயாளர்கள். நாடளாவிய ரீதியில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் சுமார் 2045 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இன்று புதன்கிழமை என்பதால் உதயன் பத்திரிகையில் புதன் பொய்கை நாளிதழும் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் பார்போற்றும் பட்டிப்பொங்கல் என்று இன்றைய பட்டிப்பொங்கல் சிறப்பு பற்றி ஒரு கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் நிகழ்வுகள், மாவட்ட ரீதியாக கொண்டாடப்பட்ட பொங்கல் நிகழ்வுகளின் புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பெண்ணடிமைத்தனம் என்று விலகும் பதுமிகா நாகபூஷணன் அவர்களுடைய கட்டுரையும், சவால்களை எதிர்கொண்டு நவீன யுகத்தை வெல்வோம் என்று பத்மநேசன் சனோசன் அவர்களுடைய கட்டுரைகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக திருகோணமலையில் ஜனவரி 18ஆம் திகதி தமிழரசின் மத்திய குழு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு 2025 பாதீட்டின் இலக்கு என்ன கேள்வி எழுப்புகிறார் ஹர்ஷ டி செல்வா என்ற செய்தியோடு இறுதிப்பக்க செய்திகளாக கலாநிதி சர்ச்சை CID அழைப்பு என்ற செய்தியும், தூய இலங்கை திட்டம் முன்மொழிவு சமர்ப்பிக்கலாம் என்ற செய்திகளோடு இறுதியாக வவுனியா போலீஸ் நிலையத்தில் பக்தி பாடல்களுடன் பொங்கல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, நாட்டில் உள்ள சிறைகளில் அரசியல் கைதிகள் எவரும் இல்லை, பயங்கரவாத சட்டத்தில் கைதானோரை உள்ளனர், பட்டியல் தயாரிக்கும் பணி துரிதம், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. நாடளாவிய சிறைகளில் அரசியல் கைதிகள் என யாரும் தடுத்து வைக்கப்படவில்லை என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார் என்று அந்த தலைப்பு செய்தி தொடர்ந்து செல்கிறது. சீனா சென்ற ஜனாதிபதிக்கு இராணுவ மரியாதை அமோக வரவேற்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்று காலை 10:25 மணிக்கு பெய்ஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்ததாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. தடை செய்யப்படும் மீன்பிடி முறைமைகளை தமிழக அரசும் உடன் தடை செய்ய வேண்டும், எல்லை தாண்டுவதால் தான் கைது என்று அந்த செய்தி ஒன்று தொடர்ந்து செல்கிறது. டிஜிட்டல் அடையாள அட்டை இம்மாதம் அறிமுகம் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும், நாளாந்தம் 2500 கடவுச்சீட்டுகள் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. வாகன இறக்குமதி செய்தால் பாரிய பொருளாதார நெருக்கடி உருவாகும் என்ற செய்தியோடும், அமைச்சர்கள் ஆளுநர்கள் வடகொரியாவில் கூட இல்லாத கட்டுப்பாடு, ஜனாதிபதி செயலகத்தினால் விடுவிக்கப்பட்டிருக்கும் சுற்று நிரூபம் மூலம் அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்களுக்கு இந்த நாட்டில் இருக்கும் வெளிநாட்டு தூதுவர்களுடன் மேற்கொள்ளும் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் வரையறை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் கோத்தா காலத்தில் பாரிய மோசடிகள் என்ற செய்தியும், அனுர ஜின்பிங் என்று சந்திப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அமெரிக்கா அழைத்தால் அங்கு சென்று எமது பிரச்சனைகளை வெளிப்படுத்துவோம் என்று அந்த காணாமல் ஆக்கப்பட்டோருடைய பிள்ளைகளுடைய அந்த உறவுகளினுடைய போராட்டம் தாங்கிய புகைப்படமும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக தினக்குரலினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் மேசை பந்தாட்டத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு வடக்கின் பல பகுதிகளில் விசேட பயிற்சி. வடக்கு மாகாணத்தில் மேசை பந்தாட்டத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு விசேட பயிற்சி திட்டம் ஒன்று இலங்கை மேசை பந்தாட்ட சங்கம் அண்மையில் நடாத்தியது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. முல்லை தண்ணி முறிப்பு குளம் வான் பாயக்கூடிய ஏதுநிலை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கசிப்பு கோடு ஆகியவற்றுடன் ஏழாலையில் ஒருவர் கைது, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தோழமைகளின் பொங்கல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சதுரங்கம் வாழ்க்கைக்கான வழிகாட்டலை வழங்குகின்றது. சதுரங்கம் ஒரு விளையாட்டு மட்டுமல்லாது மாணவர்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கான வழிகாட்டலை வழங்குவதாக உள்ளதென உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்க தலைவர் தர்மகுமாரன் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய உட்பக்க வெளிநாட்டு செய்திகளுக்குள் உக்ரைனிடம் பிடிபடுவதற்கு முன் தற்கொலை செய்து கொள்ளுங்கள், வடகொரிய இராணுவத்திற்கு கிங் ஜாங் போட்ட உத்தரவு. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இப்போது தீவிரமடைந்துள்ளது. அச்சூழலில் அப்போரில் இணைந்துள்ள வடகொரிய இராணுவத்தினர் உக்ரைன் வசம் சிக்கும் சூழல் ஏற்பட்டால் தற்கொலை செய்து கொள்ளுமாறு வடகொரிய வீரர்களுக்கு அந்நாட்டு ஜனாதிபதியால் உத்தரவிடப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. உக்ரைனில் வடகொரிய இராணுவத்தினர் கைது என்ற செய்தியும், அஜித் வாழ்க விஜய் வாழ்க, இது வேண்டாமே அஜித் அறிவுரை. துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் பங்கேற்று மூன்றாவது இடம் பிடித்த அஜித்குமாரின் அணியையும் அவரையும் பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் கார் பந்தயத்துக்கு பின்னர் அவர் அளித்துள்ள பேட்டியொன்றில் அஜித் வாழ்க விஜய் வாழ்க, சரி நீங்கள் எப்போது வாழப்போகிறீர்கள், முதலில் உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள் என்று ரசிகர்களுக்கு அஜித் அறிவுரை வழங்கியுள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. லாஸ் ஏஞ்சலில் தீயை அணைக்க களமிறங்கப்படும் சூப்பர் ஸ்கூப்பர் என்ற செய்தியும், தீயை அணைக்க ஒரு மணி நேரத்துக்கு $2000 திண்டாட்டத்தில் லாஸ் ஏஞ்சல் மக்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சீறி பாய்ந்த காளைகள் என்று அந்த வெளிநாட்டு செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் கடத்தப்பட்ட மாணவியை மீட்க சென்ற இளைஞருக்கு சல்யூட், அஸ்ஸாத்தின் துணிச்சலை பாராட்டிய இலங்கை போலீஸ். நான் அக்குரணை பிரதேசத்தில் வேலை செய்கிறேன். காலையில் வேலைக்கு செல்ல ஆயத்தமாகி வீதியில் சென்று பஸ்ஸுக்காக காத்திருந்த போதும் இரண்டு பாடசாலை மாணவிகள் எனக்கு முன்னால் சென்றனர். அதே சமயம் ஒரு சிறிய கருப்பு வேன் வந்து இரண்டு மாணவிகளில் ஒருவர் வேனில் ஏற்றப்பட்டதை கண்டேன் என்று அந்த இளைஞனுடைய செய்தியும் காணப்படுகிறது. ரணில் அரசாங்கம் மக்களுக்கு அரிசி வழங்கியதால் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதாம், அரசின் கருத்து சிறுபிள்ளைத்தனமானது என்று ஒரு செய்தியும் காணப்படுகிறது. மோசமான காலநிலை மற்றும் அறுவடையை பாதிக்கலாம், விவசாயிகளுக்கு எச்சரிக்கை. வங்காள விரிகுடாவில் கடந்த 7ஆம் தேதி உருவாகிய காற்று சுழற்சியினால் அறுவடை பாதிக்கப்படலாம் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளாக இங்கிலாந்தை வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி என்ற செய்தியும், 2025 IPL March 23ஆம் தேதி ஆரம்பம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ICC December மாத சிறந்த வீரர் பும்ரா, வீராங்கனை அனாபேல் என்ற செய்திகள் தினக்குரலுடைய இன்றைய செய்திகளாகவும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகைகளுடைய முக்கிய செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் நேயர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.